பள்ளி மாணவிகளை கிண்டல் செய்த விவகாரத்தில் ஆட்டோ ஓட்டுநரை இளைஞர்கள் சரமாரியாக தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் பள்ளி மாணவிகளை கிண்டல் செய்த இளைஞர்களை தட்டிக் கேட்ட ஆட்டோ ஓட்டுநரை இளைஞர்கள் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே சீரகம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிசெல்வம். ஆட்டோ ஓட்டுநரான இவர் சீரகம்பட்டியில் இருந்து பள்ளி மாணவிகளை நிலக்கோட்டையில் உள்ள பள்ளிகளுக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். அந்த வகையில் வழக்கம் போல் கடந்த ஜூலை இருபத்தி இரண்டு ஆம் தேதி மாணவிகளை அவர் ஆட்டோவில் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த செங்கோட்டையைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவர் மாணவிகளை கேலி கிண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆட்டோ ஓட்டுநர் மணி இளைஞர்களை தட்டிக் கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் ஆட்டோ ஓட்டுநரை சரமாரியாக தாக்கினர். இதில் படுகாயமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பள்ளி மாணவிகளின் பெற்றோர் தரப்பில் நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் புகார் அளித்து இரண்டு நாட்கள் ஆகியும் போலீசார் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் தற்போது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இளைஞர்கள் ஆட்டோ ஓட்டுநரை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.